இப்போது ரசம் எப்படி வைக்கலான்னு பார்ப்போம். ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் மிளகு, ஒரு முக்கால் ஸ்பூன் சீரகம், ஒரு ரெண்டு வெள்ளைப்பூடு தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி இலை, ரெண்டு மிளகா வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு சின்னதாக ஒரு தக்காளியில் ஒரு பாதி தக்காளி தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் வேப்பம்பூ, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேப்பம்பூ எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளியை கரைச்சி வச்சுக்கலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு வடைச்சட்டியை வச்சு கொஞ்சமாக ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் வேப்பம்பூவை நம்ம வதக்கி எடுத்துக்கலாம்.